முருகா சரணம். வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமி துணை, பொங்கித்தாய் அருள், குருநாதர் பாலானந்த சுவாமி திருவடிகளை சரணம். அனைவருக்கும் வணக்கம். இந்த velmaral பாராயணம் பண்ணுறோம், இது முறையாக படிக்கிறோமா அப்படின்ற கேள்வி நிறைய பேருக்கு இருக்கும். அதை பற்றின உங்களுக்கு இந்த காணொளி முழு விளக்கத்தை கொடுக்கும். முதல்ல நம்ம வந்து இந்த வேல்மாறல்ங்கிற மகா மந்திரத்தை அருள்னது வள்ளிமலை சச்சிதானந்த சாமி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறு ஆண்டுகளில் வள்ளிமலையில் இருக்கக்கூடிய திருப்புகழ் சபையில் இந்த மகாமந்திரத்தை சுவாமிகள் வந்து உருவாக்குனாங்க. இதற்கு சாமிகளுக்கு இந்த மகாமந்திரம் உறுதுணையாக இருந்து சக்தி நிலை கொடுத்தது, அதை உருவாக்க ஞானத்தை கொடுத்தது வள்ளித்தாய் ரூபத்தில் இருக்கக்கூடிய குழந்தை ரூபத்தில் சாமிகளால் வழிபடக்கூடிய வழிபட்ட பொங்கி அப்படிங்கிற ஒரு தாயின் மூலியமாக தான் இந்த ஞானம் சாமிகளுக்கு அளிக்கப்பட்டது. இந்த முறைப்படி நீங்கள் இந்த வல் வேல்மாறலை சாமிகள் அமைத்த முறைப்படி நீங்கள் பாராயணம் செய்தால்தான் இது உங்களுக்கு முழு பலனை கடை கொடுக்கும். நிறைய பேர் சொல்கிற விஷயம், சார் நான் velmaral படிக்கிறேன், எனக்கு நடக்க மாட்டேங்குது, velmaral படிக்கிறேன் நடக்க மாட்டேங்குது. நிறைய இடங்களில் புத்தகங்கள் மாற்றி மாற்றி இருக்குது. சில இடத்துல வேலும் மயிலும் சேவலும் துணைன்னு இருக்குது, சில இடத்துல வேலும் மயிலும் துணைன்னு இருக்குது. இப்போது சில இட திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே, இந்த பாடல் சில இடங்களில் பன்னெண்டு முறை இருக்குது, சில இடங்களில் இருபது முறை இருக்குது. இந்த கந்தர் அலங்கார பாடல், விழிக்கு துணை திருமென்மலர் பாதங்கள், அந்த பாடல்கள்லாம் மாற்றி மாற்றி இருக்குது. வேறு பாடல் இருக்குது. இதெல்லாம் வந்து எதுதான் சாமிகள் அமைத்த முறை அப்படிங்கிறது மக்களுக்கே ரொம்ப குழம்பி போயிட்டாங்க. முதல்ல நம்ம இதை முதல்ல புரிஞ்சுக்கணும். இந்த velmaral மகாமந்திரத்தோட ஊ மூலப்பிரதி வள்ளிமலையில் இருக்கக்கூடிய திருப்புகழ் ஆசிரமம். இந்த திருப்புகழ் ஆசிரமத்தை தான் நமது இந்த நமது குருநாதர் நமது பாலானந்த சுவாமிகள் இப்போ நிர்வாகம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்க வள்ளிமலை சாமிகளோட வழி வழியே வந்து சீடர். வள்ளிமலை சுவாமிகள் தான் இந்த திருப்புகழ் ஆசிரமத்தை உருவாக்குனாங்க. திருப்புகழ் velmaral கற்பிக்க கற்பிக்கப்பட்டது சாமிகள் காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வரைக்கும் சாமிகள் வந்து இந்த ஆசிரமத்தை திருப்புகழுக்காகவும் வேல்மாறலுக்காகவும் உருவாக்கி பல பல சீடர்கள் வந்து velmaral சித்தியோட சிரத்தியோட ராகத்தோட கற்றுக்கிட்டாங்க. நீங்கள் அந்த ஆசிரமத்தில் உள்ள மூல பிரதியை எடுத்து படித்தாதான் முழுமையான வேல்மாறலோட வடிவம். இன்று வணிக நோக்கத்திற்காக நிறைய இடத்துல தவறுதலாக கொடுக்கறதுனால அதை வாங்கி நீங்கள் படிக்கிறீங்க, அது உங்களுக்கு வேலை செய்ய மாட்டுது. இந்த சபை இதை வெளியிட்டிருக்காங்க. இதை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு அந்த காலகட்டங்கள்லேருந்து இந்த சபை வந்து திருப்புகழ் தவநெறி திருமுறை அப்படின்ற ஒரு புத்தகத்தை, பாராயண தவநெறி அப்படின்னு சொல்லி ஒரு புத்தகத்தை வெளியிட்டிருக்காங்க. அந்த புத்தகத்தில் வேல்மாறலை பற்றி எப்படி இருக்கும் படிக்கணும் அப்படின்னு விளக்கம் இருக்குது. velmaral வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் இந்த புத்தகத்தை வெளியிட்டிருக்காங்க.
திருப்புகழ் பாராயண தவநெறி திருமுறை அப்படின்னு புத்தகம். இந்த புத்தகத்தில் velmaral எப்படி படிக்கணும் அப்படின்றது, velmaral முதல்ல இந்த புத்தகத்தில் எப்படி கொடுத்துருக்காங்கன்னு நான் சொல்கிறேன். உங்களுக்கு மூலப்பிரதி சாமி கற்றுக் கொடுத்த ஒவ்வொரு திருப்புகழ் பாடல்களும் எந்த ராகத்தில் படிக்கணும்னு சாமி வந்து அமைச்சு இந்த புத்தகத்தில் குறிப்பிடுறாங்க. இந்த புத்தகத்தின் மூலயமா இந்த புத்தக வழிகாட்டுதலும் திரு வேல்மாறலுக்குன்னு ஒரு சின்னதாக ஒரு புத்தகம் வெளியிட்டாங்க. அந்த புத்தகத்தின் வழிகாட்டுதலின்படி நீங்கள் முறைப்படி சாமிகள் அமைத்த அந்த குருநாதர் அமைத்த வழிமுறையின்படி படித்தா இது உடனடியாக உங்களுக்கு பலன் கொடுக்கும். நிறைய பேர் தப்பாக படிச்சுட்டு இது நடக்கலை அப்படின்ற இதை வந்து நிறைய இடங்களில் இது சொல்லப்படுது. அப்படி யாரும் சொல்லக்கூடாது. ஒரு குருநாதர் அமைத்த முறைப்படி எல்லாருக்கும் போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த காணொளி. அப்படி உங்களுக்கு ரொம்ப இதை பற்றின தகவல் வேணும்னா வள்ளிமலை நிர்வாகத்தோட ட்ரஸ்டி இருக்காங்க, மேனேஜிங் டைரக்டர்லாம் இருக்காங்க. அவங்களோட நம்பர் வேணாலும் கொடுக்குறேன். நீங்கள் சென்னையில் இருந்தீங்கன்னா இதோட புத்தகத்தை நீங்கள் அவங்கள்ட்டே வாங்கிக்கலாம். சென்னையில் இருந்தீங்கன்னா அவங்க உங்களுக்கு உதவி பண்ணுறதுக்குன்னே அவங்க இருக்காங்க. சுதர்சனம்னு ஐயா அவங்க அவங்க தான் இன்றைக்கி வந்து சபையோட ட்ரஸ்டியாக இருக்காங்க, சபையோட நிர்வாக தலைவராகவும் இருக்காங்க. அவங்கள நீங்கள் அணுகுனீங்கன்னா உங்களுக்கான அந்த வேல்மாறலை பற்றின முழு தகவல், மேலும் நல்ல தகவல்கள்லாம் அளிக்கப்படும். இந்த மாதிரியான ஒரு ஒரு அந்த வழி வழியே வந்து குருமார்களோட வழி வழியே வந்தவங்கள்ட்ட நீங்கள் முறைப்படி கற்றுக்கிட்டாதான் இந்த velmaral உங்களுக்கு சித்தியும் சிரத்தையும் கொடுக்கும். இப்போ நாங்கள் இதை கற்றுக்கிட்டோம், நான் நாங்கள் அந்த முறைப்படி கற்று இது எல்லாருக்கும் போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக நித்திய பாராயண வழிமுறையை நாங்கள் வகுக்கிறோம். தினமும் காலையில் நாலரை மணியிலே அஞ்சு ம அஞ்சரை மணி வரைக்கும் velmaral திருப்புகழ் பாராயணம் இருக்குது. வாய்ப்புள்ளவங்க இந்திய யூடியூப் சேனலில் லைவ்லாம் நடக்கும். நிறைய பேர் நான் கலந்துக்கிறாங்க, ஆயிரத்துக்கு மேற்பட்டோர் கலந்துக்கிறாங்க. உங்களுக்கு அப்படி முறைப்படி கற்றுக்கணும், தினமும் படிக்கணும், எங்களால் உட்காந்தா படிக்க முடியும்னா அதுலேயும் கலந்துங்க. இரவு ஏழரை மணிக்கு இருக்குது, அதில் கலந்துங்க. புத்தகம் வேணும் எங்களுக்கு, சாமிகள் வகுத்த முறை புத்தகம் வேணும்னா சென்னையில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு எளிதாக கிடைக்கும். நிர்வா சபையோட நிர்வாகிகள் இருக்காங்க. ஒவ்வொரு மூல நட்சத்திரம் அன்னைக்கும் திருப்புகழ் ஆசிரமத்தில், வள்ளிமலையில் இருக்கக்கூடிய திருப்புகழ் ஆசிரமத்தில் திருப்புகழ் பாராயணம் நடக்கும். நீங்கள் அங்கே வந்தாலும் இந்த திருப்புகழ் velmaral எங்கே பிரசவிக்கப்பட்டதோ, எந்த இடத்துல உருவாக்கப்பட்டதோ, எந்த மகானால் எந்த சாமியால் உருவாக்கப்பட்டதோ அந்த அந்த இடத்துல உட்காந்து நீங்கள் படிக்கக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு அமையும். இப்படி நீங்கள் முறைப்படி நீங்கள் படித்தாதான் இந்த velmaral சித்தியாகும். யாரோ சொல்லி கொடுத்தாங்க, ஏதோ வந்து புத்தகத்தை வாங்கினேன், ஏதோ ஒரு கோவிலுக்கு போனேன், புத்தகத்தை வாங்கி படித்தேன் அப்படின்னா அது வந்து அதில் எப்படி கொடுத்துருக்காங்கன்னு தெரியல. நிறைய பேருக்கு இந்த வேல்மாறலை பற்றின முழுமையான தகவல் தெரியாது. அதனால் நீங்கள் மூலத்தை பிடிச்சி இந்த மூலத்தில் பாராயணம் பண்ணிகிட்டு இருக்க அந்த நிர்வாகிகள்கிட்ட, அந்த குருமார்களோட வழி வழியே வந்த குரு இன்னும் இருக்கார், பாலானந்த சுவாமிகள் இருக்கார், சாமியோட பிரதான சீடர். அவர்கிட்ட முறைப்பட்டு நீங்கள் கற்று கற்றுக்கிட்டிங்கன்னா இது உங்களுக்கு velmaral அருமருந்தாக இருந்து உடனடியாக உங்களுக்கு பலன் கொடுக்கும். உங்கள் மனதில் ஒரு மாற்றத்தை இது ஏற்படுத்தும். இப்படி நீங்கள் வேல்மாறலை ஒரு நித்திய பாராயணத்துக்குள்ளே கொண்டு வாங்க. இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், நிறைய பேர் இப்போ சொல்கிற விஷயம், நாற்பத்தெட்டு நாள் படிங்க, விரதம் இருந்து படிங்க, உங்கள் பிரச்சனை தீர்ந்துடும். நாற்பத்தெட்டு நாள் படித்தா பிரச்சனை தீரும். நாற்பத்தி ஒம்பதாவது நாள் புது பிரச்சனை வரும். இப்போ அடுத்த நாற்பத்தெட்டு நாள் படிக்கும்.
வாழ்க்கையோட அங்கமாகவே இதை பாவிக்கணும். வேல்மாறலும் திருப்புகழும் அவ்வளோ பொக்கிஷம், அருமருந்து. நமக்கு தமிழர்களாகிய நமக்கு கிடைச்ச ஒரு அருமருந்து அது. அது உங்கள் வாழ்க்கையை முருகன்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கான அத்தனை வழிகளும் அங்கே அதில் சொல்லப்பட்டிருக்கு. நித்திய பாராயணத்துக்கு கொண்டு வாங்க. வாழ்நாள் முழுக்க நம்ம இந்த உடலை விட்டு இந்த ஆன்மா போகிற வரைக்கும் திருப்புகழையும் வேல்மாறலையும் நம்ம பற்றிக்கணும். அந்த தன்மையை நீங்கள் வளர்த்துங்க. ஒரு பிரச்சனைக்காக படிக்கிறோம் அப்படிங்கிற அந்த மனம் மனநிலையை முதல்ல விட்டுருங்க. நீங்கள் பிரச்சனைக்காகலாம் படிக்கல, இறைவனை அடையிறதுக்கு பிரச்சனை தடையாக இருக்குது. அந்த பிரச்சனையை சரி பண்ணுறதுக்காக குருமார்களால் வகுக்கப்பட்டது. நீங்கள் இதை படித்து முடித்தோன்னா முருகப்பெருமானோட நீங்கள் ச சரணாகதி நிலை அடையிறதுக்காக தான் அருளப்பட்டிருக்கு தெய்வ பாசுரங்கள் அனைத்துமே. அதனால் நான் பிரச்சனைக்காக படிக்கிறேன், இந்த பிரச்சனை படித்தா இந்த பிரச்சனைக்கு இதை சரியாயிடும், அந்த அது சரியாயிடும். அருணகிரிநாத சுவாமி தெளிவாக ஒவ்வொரு பாடல்களையும் வகுத்து கொடுத்துருக்காரு. நீங்கள் velmaral பாராயணத்துக்கு அப்புறம் உங்கள் வாழ்க்கைக்குள்ளே திருப்புகழை நீங்கள் படிங்க. படிச்சிங்கன்னா அது சரியாயிடும். சரியானதுக்கப்புறம் அந்த திருப்புகழ்லே முருகனை அடையிறதுக்குன்னு நிறைய திருப்புகழ் அருணகிரிநாத சுவாமி பாடியிருக்கார். நாங்கள் நித்திய பாராயணத்தை அதெல்லாம் கொண்டு வரோம். நீங்கள் அப்படி படிச்சிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து இது முழு பலனை கொடுக்கும். இந்த தகவலை உங்களோட பரிமாறிக்கிட்டதில் ரொம்ப சந்தோஷம். முருகர் புகழ் ஓங்குக. சுவாமி வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமி துணை. பொங்கித்தாய் அருள். குருநாதர் பாலானந்த சுவாமி திருவடிகளே சரணம். நன்றி.